11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 17ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக என 4 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது sine of A plus B பெருக்கல் sine of A minus B equal to sine square A minus sine square B என நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. இந்த இடத்துல முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். கூட்டல் மற்றும் கழித்தல் முற்றொருமைகளை பயன்படுத்துகிறப்ப, அதாவது sine of alpha plus beta மற்றும் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவின் முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். Sine alpha cos beta plus cos alpha sine beta. Sine of alpha minus பீட்டாவை பயன்படுத்துகிறோம். ஆல்ஃபா மைனஸ் பீட்டா எனும் பொழுது sine alpha cos beta minus cos alpha sine beta, minus cos alpha sine beta. இப்போ இடதுபுற மதிப்பு எடுக்கிறோம். Sine of A plus B பெருக்கல் sine of A minus B. இதை விரித்து எழுதிட்டோம் அப்படின்னா sine A cos B plus cos A sine B பெருக்கல் sine A cos B minus cos A sine B. இரண்டு பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளும் ஒரே மாதிரி இருக்குது, குறிகள் மட்டும் வெவ்வேறையாக இருக்குது. இது என்ன அமைப்பில் இருக்குதுன்னா ஏ ப்ளஸ் பி இயற்கணித முற்றொருமை ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பிங்கிற வடிவத்தில் இருக்குது. முற்றொருமையானது A square minus B square. ஏக்கு பதிலாக சைன் ஏ காஸ் பி இருக்குது ஹோல் ஸ்கொயர், மைனஸ் பியின் மதிப்பாக cos A sine B whole square. வர்க்கப்படுத்துகிறோம். இப்போ முதல் மதிப்பு sine square A cos square B, அடுத்த ஒன்றில் minus cos square A sine square B, cos square A minus sine square B. இப்போ இந்த மதிப்புகளில் சைன் ஸ்கொயர் ஏ அப்படியே இருக்கட்டும், ஏன்னா நிரூபிக்க வேண்டியதில் காசே கிடையாது. வலது பக்கம் sine square A sine square பின்னு இருக்கிறதுனால அனைத்து காசில் இருக்கக்கூடிய உறுப்புகளையெல்லாம் சைனுக்கு மாற்றி எழுதுகிறோம். முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine square B plus cos square B equal to 1ங்கிறதுனால cos square பியை 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் பின்னு எழுதலாம். அதே போல் காஸ் ஸ்கொயர் ஏவை 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏன்னு எழுதலாம், பெருக்கல் சைன் ஸ்கொயர் பி. இனி ப்ராக்கெட்டில் பெருக்கிறப்ப முதல் மதிப்பு 1 பெருக்கல் sine square A sine square A minus sine square A sine square B. அடுத்த ஒன்றில் மைனஸ் 1 பெருக்கல் மதிப்பானது minus sine square B minus into minus plus sine square A sine square B. ஒரே மதிப்புகள் இருக்கிறது நமக்கு கேன்சல் ஆகிடும். வெவ்வேறு குறிகளாக இருக்கிறது sine minus sine square A sine square B plus sine square A sine square B cancel ஆகுது. எனவே மதிப்பானது sine square A minus sine square B, sine square A minus sine square B என இதுதான் வலது பக்கம் நாம் நிறுவ வேண்டியது என நிறுவப்பட்டது.
அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனை நிரூபிக்க வேண்டிய மதிப்பானது cos of A plus B பெருக்கல் cos of A minus B equal to cos square A minus sine square B. முதல் சப்டிவிஷனுக்கு என்ன செஞ்சோமோ அதே தான் இங்கேயும் காட்டுறோம். Equal to cos square A sine square B இப்படின்னும் காட்டலாம், அல்லது cos square B minus sine square ஏன்னு நிறுவலாம். எந்த மதிப்பை வேணாலும் மூன்றுமே ஒன்றுக்கொன்று சமம்னு காட்டுறோம். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது cos of alpha plus beta equal to cos alpha cos beta, plus இருந்ததுன்னா வலதுபுறம் minus, minus sine alpha sine beta. அடுத்து காஸ் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவை பயன்படுத்துகிறோம். Cos alpha cos beta minus இருக்குது, அப்போ இங்கே என்ன வரும்னா ப்ளஸ்ஸு, வலது பக்கம் plus sine alpha sine beta, sine alpha sine beta. ஒரு மதிப்பு எடுக்கிறோம். Cos of A plus B பெருக்கல் cos of A minus B எடுக்கிறோம். ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப cos A cos B minus sine A sine B. Cos of A minus பிக்கு எழுதிட்டோம்னா cos A cos B minus இருந்ததுன்னா plus sine A sine B, sine A sine B. A minus B A plus பிங்கிற அமைப்பில் இருக்குது. A square minus B square எனும் பொழுது cos A cos B whole square பெருக்கல் minus sine A sine B whole square. வர்க்கப்படுத்துகிறோம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள் cos square A cos square B minus sine square A sine square B. நிரூபிக்க வேண்டிய மதிப்பில் முதல் நிபந்தனையில் பார்த்துட்டோம் அப்படின்னா cos square A sine square பின்னு இருக்குது. எனவே ஏ உறுப்புகள் வந்து காசுலையும் பி உறுப்பு சைன்லையும் இருக்கட்டும். அப்போ பி சைன் பி பி என்ற கோணமானது சைனில் இருக்கிற மாதிரி மாத்திரம்னா காஸ் ஸ்கொயர் பிக்கு பதிலாக 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் பின்னு எழுதிக்கலாம். காஸ் ஸ்கொயர் ஏ வேணும். அப்போ 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏவை 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏன்னு எழுதிடலாம். 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏ பெருக்கல் sine square B. Cos square A minus cos square A sine square B. அடுத்து மைனஸ் 1 பெருக்கல் சைன் ஸ்கொயர் பிங்கிறப்ப sine square B minus into minus plus cos square A sine square B. இந்த இடத்துல கேன்சல் ஆகக்கூடியது cos square A plus minus plus cancel ஆக போக cos square A minus sine square B அப்படின்னு நமக்கு கிடச்சது. ஒரு நிபந்தனை நிரூபிச்சிட்டோம். அடுத்த நிபந்தனையில் இதை சமன்பாடு ஒன்றாக எடுத்துக்கலாம். நம்ம பெருக்கி கிடச்சிருக்கக்கூடிய மதிப்பை சமன்பாடு ஒன்றா எடுத்துட்டோம்னா ஒன்றிலிருந்து மூன்றாவதாக cos square B minus sine square ஏன்னு காட்டணும். பிங்கிற கோணமானது காசுலையும் ஏங்கிற கோணம் சைன்லையும் நம்ம எழுதலாம். ஒன்றிலிருந்து அடுத்த நிபந்தனை Cos square A, ஏவானது சைனில் இருக்கணும். எனவே 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏன்னு ஒன்றாவது சமன்பாட்டில் காஸ் ஸ்கொயர் ஏவை எழுதிக்கலாம். பி ஆனது காசுலேயே இருக்கட்டும், அப்போ காஸ் ஸ்கொயர் பி. ஏ சைன்ஸில் இருக்கணும், சைன் ஸ்கொயர் ஏ. பி என்ற கோணமானது காசில் வேணுங்கிறதுனால 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் பிக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் பின்னு எழுதிடலாம். இதை பெருக்கி சுருக்கிறப்ப cos square B minus sine square A cos square B minus 1 பெருக்கல் sine square A sine square A minus into minus plus sine square A cos square B. இந்த இடத்துல minus sine square plus sine square cancel ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் cos square B minus sine square A, cos square B minus sine square. அப்போ மூன்றுமே சமம்னு காட்டிட்டோம் என நிறுவப்பட்டது. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையானது sine square A plus B minus sine square A minus B என்பது சைன் 2A பெருக்கல் சைன் 2B என காட்ட வேண்டும். இடதுபுறம் இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்துக்கலாம். Sine square A plus B minus sine square A minus B. இடது பக்க மதிப்பை எடுத்துட்டு இதில் பார்த்துட்டோம்னா ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். Sine of A plus B whole square minus அடுத்த ஒன்றுலையும் sine of A minus B whole square. வர்க்கப்படுத்த, அதாவது ஏற்கனவே சூத்திரம் எழுதியிருக்கிறோம். சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாக்கும் சைன் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாக்கும் சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப sine A cos B plus cos A sine B whole square minus இடையில அடுத்த உறுப்பில் sine A cos B minus cos A sine B minus cos A sine B whole ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரையும் A minus B whole square முற்றொருமையும் பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துகிறப்ப sine square A cos square B, இது A square plus B square எனும் பொழுது cos square A sine square B plus 2ab, 2 sine A cos B பெருக்கல் காஸ் ஏ சைன் பி. இடையில மைனஸ் குறி. அடுத்த ஒன்றுக்கு A minus B whole square சூத்திரம் A square sine square A cos square B plus cos square A sine square B minus 2 sine A cos B cos A sine B. முதல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்பு அப்படியே எழுதிடலாம். இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா sine square A cos square B plus cos square A sine square B plus 2 sine A cos B cos A sine B. அடுத்த ஒன்றில் மைனஸால் பெருக்கிறப்ப minus sine square A cos square B minus cos square A sine square B minus into minus plus 2 sine A cos B cos A sine B. இந்த இடத்துல minus sine square A cos square பியும் plus sine square A cos square பியும் கேன்சல் ஆகுது. அதே போல் cos square A sine square B minus cos square A sine square B cancel ஆக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரெண்டையும் கூட்டிக்கிறோம். 2 + 2 4 sine A cos B cos A sine B. நமக்கு இது தேவையான மதிப்பு கிடையாது. தேவையான மதிப்பு sin 2A sin 2Bன்னு காட்டணும். இந்த இடத்துல 4 பிரிச்சுக்கலாம். 2 பெருக்கல் 2ன்னு பிரிச்சுட்டு ஒரு 2 ஏ உறுப்புகளோட சைன் ஏ காஸ் ஏ அப்படின்னு நினச்சிக்கலாம். மற்றொரு 2 பி உறுப்புகளோட காஸ் பி சைன் பின்னு இணைக்கலாம். இப்போ இதனுடைய முற்றொருமை என்னது? 2 sin A cos A என்பது sin 2Aவின் சூத்திரமாகும். இப்போ sin 2Aன்னு எழுதிக்கலாம். அடுத்த ஒன்றுக்கு sin 2Bன்னு எழுதலாம். என நிறுவப்பட்டது. அப்போ தேவையான மதிப்பை கொண்டு வந்துட்டோம். என நிறுவப்பட்டது. அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷனில் cos 8 theta cos 2 theta equal to cos square 5 theta minus sine square 3 theta என நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. இந்த மதிப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு இடது பக்க மதிப்பில் காஸ் 8 டீட்டா காஸ் 2 டீட்டாங்கிறத எடுக்கிறோம். இந்த 8 டீட்டா 2 டீட்டாவை ஒரே மாதிரி கோணங்களாக வர மாதிரி பிரிக்கிறோம் அப்படின்னா காஸ் ஆஃப் 5 டீட்டா ப்ளஸ் 3 டீட்டான்னு 2 டீட்டாவை 5 டீட்டா மைனஸ் 3 டீட்டான்னு எடுத்துட்டோம்னா 2 theta. Cos of alpha plus beta cos of alpha minus பீட்டாவை பயன்படுத்துகிறோம். ஏற்கனவே சூத்திரம் எழுதியிருக்கிறோம். எனவே cos 5 theta cos 3 theta minus sine 5 theta sine 3 theta, இது ஒரு மதிப்பு. மற்றொரு ப்ராக்கெட்டில் cos 5 theta cos 3 theta minus sine 5 theta sine 3 theta sine 3 டீட்டான்னு கிடச்சது. இரண்டுமே பெருக்கல்ல தான் இருக்குது. பெருக்கல்ல இருக்கிறப்ப ப்ராக்கெட் இந்த இடத்துல ப்ளஸ் குறி, ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டும் சமமாக இருக்குது, குறிகள் மட்டும் வெவ்வேறையாக இருக்கிறனால A minus B A plus B முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப A square cos 5 theta cos 3 theta whole square minus B square, பியின் மதிப்பானது சைன் 5 டீட்டா சைன் 3 டீட்டா, சைன் 5 டீட்டா மற்றும் சைன் 3 டீட்டா ஹோல் ஸ்கொயர். இந்த உறுப்புகளை பொறுத்தவரை காஸ் 5 டீட்டா, இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா காஸ் ஸ்கொயர் 5 டீட்டா காஸ் ஸ்கொயர் 3 டீட்டா, அடுத்த ஒன்றில் மைனஸ் சைன் ஸ்கொயர் 5 டீட்டா Sine square 3 theta. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் காஸ் ஸ்கொயர் 5 டீட்டா, 5 டீட்டா என்பது காசுலையும் 3 டீட்டா என்பது சைன்லையும் வேணும். அப்போ முதல் மதிப்பில் 5 டீட்டா காசுலையே இருக்கட்டும், 3 டீட்டா என்பது சைனில் வேணுங்கிறதுனால காஸ் ஸ்கொயரை 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் 3 டீட்டான்னு எழுதிக்கலாம். அடுத்த ஒன்றில் சைனானது நமக்கு காஸ் 5 டீட்டான்னு வரணும். 5 டீட்டாங்கிற கோணமானது காசில் வரணுங்கிறதுனால சைன் ஸ்கொயர் 5 டீட்டாவை 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் 5 டீட்டான்னு எழுதிட்டு வெளியில் பெருக்கல்ல இருக்கக்கூடிய உறுப்பு சைன் ஸ்கொயர் 3 டீட்டா. ப்ராக்கெட்டுக்குள்ளே பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 1 பெருக்கல் காஸ் ஸ்கொயர் 5 theta cos square 5 theta minus cos square 5 theta cos square 3 sine square 3 theta மதிப்பு. அடுத்து மைனஸ் 1 பெருக்கல் சைன் ஸ்கொயர் 3 theta sine square 3 theta minus into minus plus cos square 5 theta sine square 3 theta. இது ரெண்டும் கேன்சல் ஆக போ காஸ் ஸ்கொயர் 5 டீட்டா மைனஸும் காஸ் ஸ்கொயர் 5 டீட்டா சைன் ஸ்கொயர் 3 டீட்டா ப்ளஸ்ஸும் கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காஸ் ஸ்கொயர் 5 டீட்டா மைனஸ் சைன் square 3 theta என்பது தான் நம்ம நிரூபிக்க வேண்டியது என நிறுவப்பட்டது. Thank you.